ஹாய்ங்க, once again welcome back to MBC channel. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். நம்மளோட சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அது ஒரு மோட்டிவேஷன் ஆகும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்க. ஸோ நம்ம இன்னும் நிறைய வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து எனக்குள்ள ஒரு மோட்டிவேஷனாக அது தூண்டும். So please subscribe and support my channel. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சேனல் ஆரம்பிச்சிட்டேன், யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன். இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துலேயும் போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்து ஒரு அண்ணன்ட்ட போய் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சூப்பர்ரா தம்பி அப்படின்னு சொல்லி, என்ன அதில் இது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு, என்ன கண்டென்ட் யூடியூப் சேனல் அப்படின்றாரு. இந்த மாதிரி நான் வந்து நிறைய உலகத்தில் நிறைய நடக்கிற நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசலானே அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் சேனலில். ஓ வாய்க்கிலேயே பேசு அப்படின்ற மாதிரி பொசுக்குன்னு கேட்டார். என்னண்ணா இப்படி கேட்டுப்பிட்டீங்க, வாய்க்கிலேயே பேசுறன்ற மாதிரி சொல்லிட்டீங்க, என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க, அது எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுமாண்ணா அப்படின்னா. என்னடா கஷ்டம், நீ என்ன ரீல்ஸாக போடுற, இந்த மாதிரி கரு கரு கருப்பாய் பாட்டு டான்ஸ் ஆடுறியா, இல்லை அந்த மஞ்சுமல் பாய்ஸில் போட்டாங்களே ஒரு குணா பாட்டு, அதுக்கெல்லாம் வந்து இந்த ரீல்ஸ் போடுறியா, சும்மா பேசுவாங்க அந்த அப்படிதானே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பட்டு பேசுறதுங்கிற விஷயம் வந்து எவ்வளோ கஷ்டங்கிறது அந்த இதில் இருக்கிறவங்கள கேட்டால் தான் தெரியும். ஆனால் அவரை சொல்லி குத்தம் இல்லை, நம்ம சமுதாயம் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க வீணாதான் போவான் அப்படின்ற மாதிரியே சொல்லி வளர்த்துட்டாங்க. என்ன சமுதாயம் சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பேசுனா பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட வந்து அந்த செயல் இருக்காது, வெறும் பேச்சு மட்டும்தான் இருக்கும், வெட்டி பேச்சு மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியே சொல்லி சொல்லி வளர்த்தாச்சு. சமுதாயம் என்ன சொல்லுது, பேசுனா ஏகப்பட்ட பேர் வந்து பேச்சால வீழ்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஆனால் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பேச்சால வாழ்ந்திருக்காங்கிறத விஷயத்த வந்து இந்த சமுதாயம் வந்து நமக்கு சொல்ல மாட்டுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல் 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 சொல்லுல வந்து இது பண்ணாத, பேச்சால பேசாத, செயலில் காட்டு செயலில் காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம் போகிறோம், காலேஜ் எக்ஸாம் இருக்குது, ஸ்கூல் எக்ஸாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட், வைவா வாஸ்லாம் நடக்கும். அப்போ என்ன நினைப்பீங்க, அங்கே போய் செயலில் கட்டிட்டு என்ன செய்முறை தேர்வா? ஓரல் டெஸ்ட்டில் போய் நீங்கள் பேச தான் வேணும், அங்கே போய் நீங்கள் செயலில் என்னத்தை போய் காட்ட போறீங்க? இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம எலெக்ஷன் வரப்போகுது, நிறைய கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநாட்டில் வந்து பேசி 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 தான் வந்து மக்களோட ஓட்டெல்லாம் வாங்க போகுது. இப்போ போய் ஒரு தலைவர் வந்து இல்லை நான் பேச மாட்டேன், நான் வெறும் அறிக்கை மட்டும் தான் விடுவேன், நான் எந்த மேடையிலும் போய் பேச மாட்டேன், நான் வந்து செயலில் காட்ட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் விட்டுருவாங்க மக்கள். இவர் என்னடா ஒன்றுமே பேச மாட்டார், அப்போ இவர் எதுவும் செய்ய மாட்டார் போல, இவருக்கு எவன்டா ஓட்டு போடுவான்னு சொல்லி மக்களே ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ பேசுகிற விஷயம் வந்து பேச்சுக்கலைங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ பேச்சுக்கலை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நுட்பமான ஒரு விஷயம். அதாவது ஒரு ரொம்ப துல்லியமான விஷயத்தையே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ரொம்ப தெளிவாக விளக்குற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பேச்சுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா பேசுகிற விதங்கிறது நிறைய விதம் இருக்குங்க. இப்போ மொதல் விதம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நல்லா ஜோக் அடிக்கிறேன்னு வச்சுங்களேன், நல்லா நகைச்சுவை பண்ணேன் அப்படின்னா என்னை சுற்றி உட்காந்துருக்காங்கன்னா ஒரு 10 ஜோக் அடிச்சு முடிச்சிடுவான், பேசிடுவேன், அவ்வளோதான். கேட்க பக்க கேட்க பக்கன்னு எல்லா மக்கள் சுற்றி இருக்கிற மக்கள்லாம் சிரிக்க வச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு விதமான ஒரு பேச்சு இருக்குது. இன்னொரு விதமான பேச்சு பார்த்தீங்கன்னா அறுவையை போடுறது. எவனாவது மாட்டினா போதும் அட்வைஸை போட்டு தாக்கு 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 தாக்குன்னு தாக்குறது. வேற எவனாவது இவனுக்கு அட்வைஸ் பண்ணிருப்பான், அந்த அட்வைஸை தூக்கி இவன்கிட்ட போட்டுக்கிட்டு இருப்பான் அந்த இவன். அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா இவன் போடுற அட்வைஸில் அவன் எவன் அட்வைஸ் கேட்டானோ அவன் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஐயோ இவன் இங்கே நிற்கிறான், இவன் இந்த சைடே போகிறவன் சொல்லி பறந்தடிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு விதமானது இருக்குது. இது வந்து அட்வைஸ் பண்ணுற பேச்சு யாருக்குமே பிடிக்காது, எனக்குமே பிடிக்காது. இப்போ அடுத்த விதமான பேச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிந்திக்கிறமான விஷயமும் இருக்கணும், கொஞ்சம் சிரிக்கிற விஷயமும் இருக்கணும், கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயமும் இருக்கணும், கொஞ்சம் சாமர்த்தியமாகவும் பேசணும், கொஞ்சம் அதில் ஒரு அட்வைஸும் இருக்கும். அப்படிங்கிற ஒரு விஷயமா இந்த எல்லாமே கலந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டான ஒரு பேச்சுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ஒரு பேச்சரங்கத்துக்கு போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா பக்கத்தில் உள்ள ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பேச்சாளர். அவர் பார்த்தீங்கன்னா அண்ணாட்ட போய் கேட்குறாரு, தலைவரே எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு 2 வேர்டை கொடுத்துட்டு அதுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல, ஆனால் ரெண்டு வேர்டுக்குமே ஒரே மீனிங் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அண்ணா கேட்குறாரு, அது என்ன வார்த்தை, 2 வார்த்தை அப்படின்னு கேட்கும்போது இவர் என்ன சொல்றாரு, ஃபினிஷ்டு கம்ப்ளீட், இது ரெண்டும் இந்த வேர்டுங்க, இந்த வேர்டுக்கு வந்து எப்படி நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அண்ணாட்ட கேட்குறாரு. அப்போ அண்ணா இவரை பார்த்துட்டு, சரி ஓகே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாயா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அண்ணா. இல்லை தலைவரே எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு கல்யாணம் ஆனாதான் உன்னோட லைஃப் வந்து முழுமையடையும், ஸோ நீ மேரேஜ் பண்ணாதான் உன்னோட லைஃப் வந்து கம்ப்ளீட் ஆகும், your life will be completed when you marry அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுவே நீ பண்ற கல்யாணம் பண்ற பெண், அந்த பெண் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாளான ஒரு பெண், அழகா இருக்கா பட் முட்டாளான பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா your life is finished. இந்த இதில் பார்த்தீங்கன்னா முட்டாளான பெண் பட் அழகா இருக்கா அப்படின்னாலும் உன் லைஃப் is finished. இது ஃபினிஷ்டுக்கான மீனிங். இதுவே அவ அழகா இல்லாட்டியும் சரி முட்டாளா இருந்தாலும் சரி ஒரு சிக்கலான ஒரு பெண்மணி, ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு பெண்மணியா இருக்கும்போது your life is completely finished. இதுதான் இந்த 2-3 இதுக்கான மீனிங் அப்படின்ற மாதிரி அண்ணா சொல்றாரு இவர்கிட்ட. அவர் கேட்டோன்னு ஆச்சரியப்படுறாரு. இப்ப பாருங்க நமக்கே ஆச்சரியமா இருக்கு, ஒரு 2 வேர்டை வச்சுட்டு 3 விதமா பதில் சொல்லிட்டாரு அண்ணா. இது ஒரு விதமான பேச்சுக்கலை. இந்த மாதிரி பேச்சுக்கலை எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்துக்கணும்.
நீ என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியுது, இதுக்கு எதுக்குடா அண்ணாவை சொல்ற, நீ என்ன பெரிய அண்ணா? நான் வந்து அது மாதிரி அர்த்தத்துல நான் இந்த இதை சொல்லலை. நான் எதுக்கு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, பின்னால் இப்போ வர இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுக்கலையை வளர்த்துக்கணும். பேச்சுக்கலைங்கிற விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ யாராவது ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லி அப்சர்வ் பண்ணணும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இவன் என்னடா சும்மா வத வதான்னு பேசிக்கிட்டு இருக்கேன், கட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. என்ன அவர் பேசுறாரு, நல்ல விஷயம் இருக்கா கெட்ட விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ஞ்சு இது பண்ணணும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அரசியல் பேசுங்க, அரசியல் கண்டிப்பாக பேசுங்க. உங்களுக்குள்ளார ஒரு மாணவர்கள் உள்ளார, உங்க இளைஞர்கள் உள்ளார அரசியல் பேசுங்க. அப்பதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். அரசியல் பேசுங்க, அறிவியல் பேசுங்க, சமுதாய கடமையை பத்தி பேசுங்க, சமுதாய அக்கறையை பத்தி பேசுங்க, சட்டங்கள் பேசுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசுங்க. அந்த பேச்சுக்களை வந்து வளர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாம நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரு துறையில மட்டும் நீங்க வந்து ஜொலிக்கணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. ஒரு துறையை எடுத்துட்டு இந்த துறையில மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. எல்லா துறையிலையும் கால் வைங்க, எல்லா துறையிலையும் எல்லா விஷயத்தையும் கத்துக்குங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கிறதுனால நம்ம வந்து குறைஞ்சு போறதில்ல. முக்கியமா பேச்சுக்கலையை இனி வரும் காலங்களில் வந்து பேச்சுக்கலை வந்து வளர்க்குற விஷயம் வந்து ஒரு நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கூட விடும் பேச்சுக்கலைங்கிற விஷயம். பேச்சால வாழ்ந்தவர்கள் ஏகப்பட்ட பேர், பேச்சால வீழ்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த சமுதாயம் சொல்லுமே தவிர பேச்சால வாழ்ந்தவர்களை யாருமே இந்த சமுதாயம் காட்ட மாட்டுது. ஏன்னா நம்ம வெறும் பேச்சை மட்டும் வச்சுட்டு மீதி செயலில் இறங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இந்த சமுதாயம். பட் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, ரெண்டுத்துலேயுமே ஒரு கில்லியா இருக்கணும். சரி, உங்களை இதுக்கு மேலே பேசி போரடிக்க விரும்பலை. என்னோட பேச்சை இந்த காணொலி மூலமா கடைசி வரைக்கும் கட் பண்ணாம பார்த்த நேயர்கள் அனைவருக்கும் என்னோட கோடான கோடிகள் நன்றி. மேலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம் நம்ம சேனல்ல. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயத்தை பற்றி சேனல்ல பேசும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் ஃபோனில் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உலகத்தில் நடக்கிற பல விஷயங்களை வந்து உங்கள் கண் முன்னில் இந்த மாதிரி ஒரு காணொலியில் வந்து என்னால் சென்றடைய வைக்க முடியும். So please subscribe and support my channel. Thank you. Bye.